ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு Kalaingar kanavu illam திட்டத்தின் கீழே வீடு கட்டும்போது நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ், ஸோ நான் என்னென்னலாம் பண்ணேன், கவர்மெண்ட் சைட்லேருந்து நான் என்னென்ன வாங்கினேன், ஸோ அதே மாதிரி நான் என்னென்ன விஷயத்தெல்லாம் ஃபேஸ் பண்ணேன் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு வீடியோவாக போட்டுட்டு வரோம். ஸோ நம்ம கடைசி வீடியோவில் என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து நம்ம வாசகால பூஜை எப்படி வைக்கிறது, ஸோ அதுக்கு என்ன மாதிரி என்ன மெட்டீரியல்லாம் வாங்கியிருந்தோம், ஸோ என்ன திங்ஸ்லாம் வாங்கியிருந்தோம், எப்போ வச்சோம், ஸோ அதுக்கு வந்து நம்ம வீட்டு ஃபங்க்ஷன் எப்படி நடந்தது, அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நம்ம கடைசி வீடியோல பார்த்தோம். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாசகால் பூஜை வச்சதுக்கு அப் நடந்ததுக்கு அப்புறம் ஆஹ் அதாவது வந்து பூச்சி வேலை நடக்கும். ஸோ இந்த பூச்சி வேலையை பொறுத்தவரையும் வெளில அவுட்டர்ல ஃபுல்லா பூசிடும். உள்ள வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, எலக்ட்ரிக்கல் பைப்பு நடுவுல ஃபிட் பண்ணுவாங்க. ஸோ ஹோல் போட்டு ஃபிட் பண்ணுவாங்க ஒவ்வொரு ஏரியால. அதாவது எந்த இடத்துல டியூப்லைட் வரணும், எந்த இடத்துல சுவிட்ச் பாக்ஸ் வரணும், அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துல ஃபிட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஃபிட் பண்ணும்போது நம்ம முக்கியமான விஷயம் பார்க்கணும். என்னென்ன பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ் அதாவது வந்து பைப்போட குவாலிட்டி எப்படி இருக்கும், உள்ள வைக்கிற பைப்போட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்த்துக்கணும். ஆல்ரெடி நம்ம ரூஃப் போடும் போதே உள்ள உள்ள பைப் லைன்லாம் நம்ம கரெக்டா இருக்கா, குவாலிட்டியா இருக்கான்னு நம்ம செக் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அதே மாதிரியே நம்ம இதுலயும் பார்த்துக்கணும். ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், இப்ப நாங்க பாத்தீங்கன்னா ஆஹ் ஊஞ்சல் வைக்கணும் எங்களுக்கு ரொம்ப ஆசை. ஸோ அந்த மாதிரி பூச்சி வேலை நடக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம அந்த ஆஹ் வாங்கி கொடுத்துடணும். அந்த திங்ஸை வாங்கி கொடுக்கும்போது அவங்க அந்த ஆங்கிள் அதுல ஃபிட் பண்ணிடுவாங்க. ஸோ அதுவும் நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இல்லை அப்படின்னா நம்ம எல்லாம் வே ஒர்க்கு முடிச்சதுக்கு அப்புறம் திரும்ப அதை நம்ம உடச்சி எடுத்து பூசுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த விஷயம் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்தது ரெண்டாவது பார்க்க போ பார்த்தீங்கன்னா, நிறைய வீட்டில் வந்து இந்த இந்த ப்ராப்ளம் தான் அதிகம் வரும். என்ன அப்படின்னா, ஒரு சன் டைரக்டோ இல்லை ஒரு கேபிளோ நம்ம ஃபிட் பண்ணும் போதோ கனெக்ஷன் இழுக்கும் போதோ பார்த்தீங்கன்னா ஒயர் கனெக்ஷன் வந்து வெளியேந்து வர மாதிரி இருக்கும். ஸோ அப்போ வந்து நமக்கு அது ரொம்ப சங்கடமா இருக்கும். அதுக்குன்னு நம்ம தனியாக ஹோல் போட்டுக்கிட்டோம் அப்படின்னா அது உங்களுக்கு எந்த விதத்துலையும் கண்டிப்பாக ரொம்ப கேமரா வைக்கவோ எல்லா விதத்துலையும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த மூணாவது விஷயம், ஆஹ் இப்போ வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மாடி மாடி மாடியில வந்து அந்த கட்டு வேலை கட்டுவோம் இல்லையா? ஸோ அதுல வந்து ஒரு ரவுண்டா ஆங்கிள் மாதிரி இருக்கும் இரும்பால. ஸோ அது வந்து எதுக்குன்னா, நம்ம வீட்டுல பந்தல் போடவோ, ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது பந்தல் போடவோ, வீட்டுல துணி காய வைக்க ஒரு கொடி கட்டவோ அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ அந்த மாதிரி திங்ஸும் நீங்க முன்னாடியே வாங்கி கொடுத்துட்டீங்க, இல்லை அவங்கள்ட்ட நீங்க சொல்லிட்டாங்கன்னா அவங்க வச்சிருவாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்த மறந்துடாதீங்க. அடுத்தது இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது U P S. So U P S point வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ரூம்ல தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம பாயிண்ட் வந்து அங்கே வைக்கக்கூடாது. ஏன்னா அதுலேருந்து வர ஒரு கேஸ் வந்து நம்ம உடம்பு நலத்துக்கு கேடு அப்படின்னு சொல்றாங்க. அதனால ஒரு ஹால்லையோ இல்லை நீங்க நல்ல வென்டிலேஷன் அதிகமாக உள்ள கிச்சன்ஸ் ஏரியாலையோ நீங்க அதை வச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபியூச்சர்ல எந்த ப்ராப்ளமும் வராது. ஸோ அந்த பாயிண்ட் வைக்கும் போது மட்டும் நீங்க அதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து ஹாலு ப்ளஸ் ரூம் மட்டும் கட்டியிருக்கிறதுனால முக்கியமான நம்ம என்ன பார்த்துக்கிட்டோம்னு பார்த்தீங்கன்னா, டிவி சோக்கெட்டு, அதாவது சாமி பூஜா ரூமுக்கு மேலே எலக்ட்ரிக்கல் லைன் பைப் லைன் வருது. ஸோ அதுக்கப்புறம் வந்து கேபிள் கனெக்ஷன், ரெண்டாவது ஊஞ்சல், மூணாவது குழந்தைக்கு தூளி கட்டுறோம். ஸோ இது வந்து ரொம்ப எல்லார் வீட்லேயும் போய் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைக்கு தூளி கட்டுறதுக்கு ரொம்ப எல்லார் வீட்லேயும் கஷ்டப்படுவாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயத்த நான் வந்து நம்ம பார்த்து பார்த்து பண்ணணும். எதனால் அப்படின்னா நம்ம வீட்டில் குழந்தையோ இல்லை வெளிலேருந்து கெஸ்ட்டாக வந்தால் கூட நமக்கு சிரமமா இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயத்துக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால தூளி கட்டுறதுக்கு அந்த ஆங்கிளை மறக்காம நீங்க அந்த கம்பியை வாங்கி கொடுத்துட்டாலோ இல்லை அவங்களே சொன்னா கூட அவங்க ஃபிட் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த விஷயத்தெல்லாம் மறந்துடாதீங்க, இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க ஃபுல்லா பூச்சி வேலை ஃபினிஷ் பண்ணுங்க. ஸோ இந்த பூச்சி வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்றேன். இப்போ நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா ஆஹ் வந்து இன்ஜினியர் வந்து வீ சரியா வீடு கட்டல, மேஸ்திரி வந்து சரியா கலவை வந்து சரியா போடல, ஸோ வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் தான், சிமெண்ட் வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லி நிறைய ப்ராப்ளம்ஸ் நம்ம இதை தான் ஃபேஸ் பண்றோம். ஸோ இதெல்லாம் இதெல்லாம் விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா, நம்ம வீட்டுக்கு நம்ம தண்ணி விடுறது தான். ஸோ இது வந்து காலையிலையும் ஈவினிங்கும் ரெண்டு வேளையும் நம்மளோட ஒர்க்கை நம்ம ப்ராப்பராக செய்யணும். ஸோ நம்ம அதுக்கப்புறம் வந்து இது சரியில்லை அது சரியில்லை நமக்கு உதிர்ந்து கொட்டுது அது இதுன்னு நம்ம வந்து ஒவ்வொரு விஷயமும் நம்ம குறை சொல்லி எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஸோ அதனால ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம வீட்டுக்கு தண்ணி விடணும். ஸோ இது ரொம்ப முக்கியமான விஷயம். நான் நீங்க உங்களுக்கு எவ்வளோ ஒர்க் இருக்கும், ஸோ அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிட்டு இந்த விஷயத்த நம்ம ப்ராப்பரா பண்ணணும். ஏன்னா நம்ம இதை பூச்சி வேலைங்கிறது ஆஹ் உள்ள நம்ம கட்டு வேலையெல்லாம் முடிஞ்சு அதுக்கப்புறம் கடைசியா நம்ம ஃபினிஷ் பண்ற ஒர்க்கு. ஸோ இதுதான் வந்து வெடிக்கிறது வெடிக்காதது இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் ஃபேஸ் பண்றது இந்த மாதிரி விஷயத்துலதான். ஸோ அதனால பூச்சி வேலை நடக்கும்போது கவனமா இருந்து நீங்க கரெக்டா தண்ணி விடணும். ஸோ மேக்சிமம் பாத்தீங்கன்னா பூச்சி வேலை இன்னைக்கு நடக்குதுன்னா அதுலேருந்து ஒரு ஒரு டென் டேஸ் வரையினாவது கண்டிப்பா தண்ணி விடுங்க. கண்டினியூஸா விடுங்க, நிறைய விட வேணாம். ஓரளவுக்கு நார்மலா லைட்டா நான் அது கண்டிப்பா விடணும். ஏன்னா நீங்க விட்டாதான் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது அந்த சிமெண்டோட குவாலிட்டி. ஏன்னா இப்போ வந்து நம்ம காத்து மணல் கிடைக்கிறது இல்லை. ஸோ எல்லாமே வந்து எம் சாண்டு பி சாண்டு வச்சுதான் நம்ம எல்லாமே யூஸ் பண்றோம். ஸோ அப்படிங்கிற பட்சத்துல அந்த வீட்டோட குவாலிட்டிங்கிறது ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ்னாவது நமக்கு வரணும். ஸோ அதனால நம்ம வந்து இந்த விஷயத்த மட்டும் கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க, மறக்காம செய்யுங்க. ஏன்னா நாங்க வந்து பாத்தீங்கன்னா காலையில நான் தூங்கி எழுந்திருக்கும் போது பாத்தீங்கன்னா பக்கத்துல பாத்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட் இருக்கவே மாட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னா எனக்கு முன்னாடியே ஏஞ்சி அவங்க கரெக்டா ஸ்பாட்டுக்கு போயிட்டு தண்ணி விட்டுட்டு கரெக்டா வீட்டுக்கு கரெக்டா ஏழு எட்டரைக்கு தான் வருவாங்க. ஸோ அந்த மாதிரி நம்மளோட விஷயத்துல நம்ம கரெக்டா இருந்து ஒவ்வொரு விஷயமும் நம்ம பார்த்து பண்ணணும். ஏன்னா நம்ம வீடு நம்ம வாழ போறோம் அப்படின்ட்டு ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பண்றதுனால நமக்கு தான் யூஸ். ஸோ அதனால இந்த விஷயத்த மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் பண்ண விஷயத்த நான் உங்களுக்கு சொல்றேன், ஓகேவா? இப்போ நாங்க வந்து பாத்தீங்கன்னா ஹாலு பிளஸ் ரூம் இது ரெண்டு மட்டும் தான் கட்டியிருக்கோம். ஸோ ஹாலுக்கு என்னென்ன திங்ஸ் வைக்கணும் அப்படிங்கிறத நம்ம பிளான் பண்ணிட்டோம். அதே மாதிரி ரூமுக்கும் எது எது எந்தெந்த இடத்துல இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம பிளான் பண்ணிட்டோம். ஸோ இப்போ வந்து நம்ம போர்ட்டிகோ நீங்க கட்டுறீங்க அப்படின்னா போர்ட்டிகோல ஃப்ரண்ட்ல வந்து அந்த எலக்ட்ரிக்கல் லைன்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஸோ வந்து இப்போ மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா எலிவேஷன் பண்ற எல்லா வீட்லேயும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கலர் லைட்டாக நிறைய அழகா வச்சிருப்பாங்க. ஸோ அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்க முன்னாடியே ரூஃப் போட்டு அந்த பூச்சி வேலை நடக்கும் போதே நீங்கள் அதை வந்து பிளான் பண்ணி கரெக்டாக சொல்லிடணும், இந்த இந்த இடத்துல இந்த இந்த லைட் வரணும் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரி நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பிளான் பண்ணி பண்ணி கொடுத்துருவாங்க. அடுத்தது நம்ம சப்ஸ்கிரைபர் சொல்லியிருந்தாங்க, அக்கா நீங்கள் போடுற வீடியோ வந்து கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப thanks. So மறக்காமல் நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம சேனலை யாரும் subscribe பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தயவுசெய்து subscribe பண்ணிட்டு பாருங்க. ஏன்னா இந்த ஸ்கீம் சம்மந்தமான வீடியோ இல்லாமல் நம்ம வந்து இனிமே கவர்மெண்ட் சம்மந்தமாக இன்ட்ரடியூஸ் பண்ண போகிற ஸோ எந்த ஸ்கீமாக இருந்தாலும் ஸோ அதை பற்றின வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ அதனால் மறக்காமல் subscribe பண்ணிட்டு பாருங்கள். ஸோ அதே மாதிரி ஒரு நியூ சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, அக்கா உங்கள் வீட்டோட பட்ஜெட் எவ்வளோ அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதே மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுற பிரிக்ஸ் ப்ளஸ் சிமெண்ட் ஸோ இதோட மெட்டீரியல்லாம் எவ்வளோ, ஸோ அது எப்படி இருக்கும், குவாலிட்டி எப்படி செக் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நீங்கள் சொல்லுங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக நான் நெக்ஸ்ட் வீடியோவில் இதை பற்றி நான் அப்டேட் பண்ணுறேன், மறக்காமல் பாருங்கள். அதே மாதிரி நம்ம ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். ஸோ உங்களுக்கு எந்த இடையில எந்த டவுட் வந்தாலும் இப்போ வந்து கவர்மெண்ட் ஸ்கீம்லேருந்து பார்த்தீங்கன்னா இப்போதான் ஆர்டர் காப்பிலாம் எங்கே பார்த்தாலும் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு இடையில இடையில ஏதாவது டவுட் வந்ததுன்னா மறக்காம நம்ம சேனலில் போய் நீங்கள் வீடியோவை பாருங்க. அதுக்கு இடையில ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தாலும் மறக்காம நீங்கள் மெசேஜ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கலைஞர் ஸ்கீமில் கட்டினதுக்கு அப்புறம் நம்ம பேலன்ஸ் உள்ள, அதாவது போர்ட்டிகோ ப்ளஸ் பேக் சைடில் உள்ள ஸோ பேஸ்மெண்ட் ஒர்க்கு நம்ம வீட்டில் போயிட்டுருக்கு. ஸோ அது வந்து எந்த அளவில் வரையும் ஃபினிஷ் ஆயிருக்கு அப்படிங்கிறத சண்டே அன்னைக்கு நம்ம ஃபைவ் தேர்ட்டி அன்னைக்கு நம்ம லைவ்ல அப்டேட் பண்ணலாம். மறக்காமல் லைவ் வாங்க. Thank you friends.